மாசி மகம் புனித நீராடல் அப்படின்னாலே எல்லாருக்கும் நினைவிற்கு வருவது கும்பகோணம் மகாமகம் குளம்தான். மகாமகம் உருவானதற்கும் மாசி மகம் புனித நீராடலுக்கும் ஒரு தனி கதையே இருக்குங்க. பாவங்கள் தீர்வதற்காக புனித நதிகளில் காலம் காலமாக நீராடி வருகிறோம். இதனால புண்ணிய நதிகளான கங்கை, யமுனை, நர்மதை, சரஸ்வதி, காவேரி, சிந்து, கோதாவரி, தாமிரபரணி ஆகியவைகளுக்கு பாவங்கள் அதிகமாக சேர்ந்துச்சு. இந்த நதிகளெல்லாம் சேர்ந்து தங்களுடைய பாவங்கள் தீர அருள் செய்யணும் அப்படின்னு சிவபெருமான் கிட்ட வேண்டின. அதற்கு சிவபெருமான் கும்பகோணத்தில் உள்ள தீர்த்தத்துல குரு சிம்ம ராசியில இருக்கும் மக நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணையிற நாள்ல முறைப்படி நீராடினா பாவங்கள் அனைத்தும் தீரும் சொன்னாரு. சிவபெருமான் சொன்னபடி புனித நதிகளும் இங்கு வந்து நீராடி தங்களுடைய பாவங்களை போக்கிக் கொண்டன. மாசி மகத்தன்று எந்த கோவிலோட குளம், ஆறு மற்றும் கடல்ல புனித நீராடினாலும் கும்பகோணம் மகாமகம் குளத்துல நீராடுவது பல மடங்கு சிறப்பான பலன்களை தரும். இந்த நாள் வளமான நாளாக அமையட்டும்.